ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது பாரிஸில் இருக்க குமரக்கோட்டம் கோவில். இங்கு எல்லா சாமிகளும் இருக்குது பாருங்கள். விநாயகர், தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமான், விநாயகர். நீங்கள் இங்கே வந்தால் இங்கே வந்து எல்லா கடவுளும் இருக்கிறார். முருகர் மட்டும் இல்லை, சிவன். பாருங்க, மேலே கோபுரம் தெரியுது உங்களுக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, எல்லா சாமிகளும் நான் உங்களுக்கு காட்டுறேன். விநாயகர், துர்க்கை அம்மன். நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. வள்ளலார் அடிகள், முருகர், பக்கத்திலே நவகிரகங்கள் இருக்கிறது. இங்கு 9 நவகிரகங்கள் இருக்கிறது. நாகத்தம்மா இருக்காங்க. 9 நவகிரகங்களை நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, மெயினான இடத்துல இருக்கிற முருகப்பெருமான் இது. இங்கே பாருங்க, ஒவ்வொரு கடவுளும் இருக்கிறார் இங்கு. விநாயகர், முருகர், முருகர், அந்த சைடு வள்ளி, இந்த சைடு தேவயானி. சிவன், பள்ளியறை, அம்மன், தாயாரம்மன்.
நடராஜர், நந்தி, வேல் இருக்கு பாருங்க. இங்க முருகரோட வேல் எவ்வளவு பெருசாக இருக்கு பாருங்க. அந்த கோவிலை சுற்றி எப்படி இருக்கு பாருங்க. இங்கு ஆஞ்சநேயரும் இருக்கிறார். இவர் சர்வேஸ்வரரும் இருக்கிறார். இங்கு 4:30 மணிக்கு ராவுகால பூஜை ஞாயிற்றுக்கிழமை அன்று நடக்கும் டெய்லி. முருகர் இந்த கோவிலில் எங்களுடைய உற்சவம் இங்கு நடக்குது. அதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அதை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஓம வளர்த்து அபிஷேகம் எல்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கு முருகர் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறமா ஓமம் வளர்த்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதையெல்லாம் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். நீங்கள் பாருங்கள். இது லாங் வீடியோவாக இருக்கிறதுனால பார்ட் 1 பார்ட் 2வாக நான் போட்டு போடுறேன். ஒன்று ஒன்றா பாருங்கள். நன்றி, வணக்கம்.